அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பை ஒரு ஐந்து கேள்விகளை எழுப்பி அதனுடைய பதிலை உரையாக தொடரலாம் என நினைக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பினுடைய கரு என்னவென்றால், சாத்தானை பற்றியும் ஆணவத்தை பற்றியும் அதன் தன்மைகளை பற்றியும் பாவத்தை பற்றியும், அது சகசமலம், அதை பற்றியும் விளக்குவதுதான் இந்த தலைப்பினுடைய முக்கியம். இப்போ ஐந்து கேள்விகளை எழுப்பி அதற்கான பதிலை என் உரையாக தொடர்கிறேன். யார் இந்த சாத்தான்? சாத்தானுக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு? மனிதனோடு சாத்தான் முரண்படுவது ஏன்? சாத்தான் மனிதனை வீழ்த்த பயன்படுத்தும் போராயுதம் என்ன? சாத்தானின் போராயுதத்தை எவ்வாறு மழுங்கடித்து வீழ்த்துவது என்ற கேள்விகளை கேட்டு இதற்கான பதிலை என் உரையாக தொடர்கிறேன். கிமு ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டு முதல் கிபி பதினான்காம் நூற்றாண்டு வரை ஏறக்குறைய ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டு இடைவெளியில் எழுதப்பட்ட ஆன்மீக நூல்களில் சாத்தானை பற்றியும் ஆணவத்தை பற்றியும் அதன் தன்மைகளை பற்றியும் பாவத்தை பற்றியும் எழுதப்பட்டிருக்கிறது. திருவிவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. திருக்குறள், திருக்குரான், திருவுந்தியார், சிவஞான போதம், திருவருட்பயன் என பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட ஆன்மீக நூல்களில் சாத்தானை பற்றியும் ஆணவத்தை பற்றியும் அதன் தன்மைகளை பற்றியும் பாவத்தை பற்றியும் எழுதப்பட்டிருக்கிறது. யார் இந்த சாத்தான்? கடவுளின் மகிமைக்கருகில் கடவுளுடைய பணியாட்களாக இருந்த தேவதூதர்களில் பிரதான தூதன் லூசிஃபர் என்கிற பெயருடையவன்.
தன் உள்ளத்தில் இப்படியாக நினைக்கிறான், கடவுளுக்கு அருகில் இவ்வளோ மகிமைக்கு அருகில் இருக்கிற நாம், நான் கடவுளுக்கு நிகரான மகிமையை நானும் பெறுவேன் என்ற ஆணவம் கொள்கிறான் உள்ளத்தில். அந்த ஆணவ எண்ணமே அவனை கடவுளின் மகிமைக்கருகில் இராதபடி கீழே தள்ளிற்று. அவனோடு இணைந்த, அவரோடு சேர்ந்திருந்த ஆணவம் கொண்ட தேவதூதர்களும் கீழே விழுந்தார்கள். அவர்கள் சாத்தானின் கூட்டம் என்று அழைக்கப்படுகின்றனர். தேவதூதன் பிளஸ் ஆணவம் சீக்வல் டு சாத்தான். அப்போ சாத்தான் யார்? தேவதூதன், கடவுளுடைய மகிமைக்கருகிலே இருந்தவன், பிரதான தூதன், கடவுளோடு பயணித்தவன், கடவுளுக்கு பணியாட்களாக இருந்தவன். அவன் உள்ளத்தில் ஆணவம் வந்தது. அதனால் அவன் அந்த மகிமைக்கருகில், கடவுளின் மகிமைக்கருகில் இருக்க முடியாமல் கீழே விழுந்தான். தேவதூதன் பிளஸ் ஆணவம் சீக்வல் டு சாத்தான். மனிதனோடு சாத்தான் முரண்படுவது ஏன், எதிர்ப்பது ஏன்? மனிதனை படைப்பதற்கு முன்பே தேவதூதர்களை காற்றினாலும் அக்கினியினாலும் படைத்து தன்னுடைய பணியாட்களாக நியமித்து கொண்டார். அதன் பிறகு கடவுள் மனிதனை மண்ணினால் உருவாக்கி நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் உயிரையும் ஆன்மாவையும் பெறுகிறான். கடவுளின் சுவாசத்திலிருந்து வந்ததினால் கடவுளின் ஒரு பகுதியாகிறான். ஆகவே கடவுளின் மகன் என்கிற அந்த உரிமையையும் சுதந்திரத்தையும் பெறுகிறான். மனிதனுக்கு அந்த சுதந்திரம் இருக்கிறது. கடவுளின் படைப்பிற்கெல்லாம், படைப்பிற்கு மேலெல்லாம் அவனுக்கு அதிகாரம் இருந்தது. கடவுள் எதையெல்லாம் படைத்தாரோ அதன் மேல் அவனுக்கு அதிகாரம் இருந்தது. தேவ தூதர்களையும் மனிதனுக்கு பணியாட்களாக நியமித்தார். ஆணவம் கொண்ட தேவதூதன் மண்ணினால் உருவான மனிதனுக்கு நான் என்ன வேலையாளா என்று மேலும் ஆணவம் கொண்டு கடவுளின் மகன் என்கிற உரிமையிலிருந்து அவனை பிரித்து மண்ணினால் உருவான மனிதனை மண்ணுக்கே திருப்புவேன் என்று தீர்மானிக்கிறான். ஆசை வார்த்தையின் மூலம் ஆணவத்தை புகுத்தி நீ கடவுளை போலாவாய், உன் கண்கள் திறக்கப்படும் என்று சொல்லி ஏமாற்றி கடவுள் விலக்கின கனியை புசிக்க வைத்து கீழ்ப்படியா கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போக செய்து கடவுளின் சாபத்திற்கு ஆளாக்கினான். அவர்கள் பாவத்தில் விழுந்தார்கள், கடவுளிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்டார்கள், மரித்தார்கள், மண்ணுக்கே திரும்பினார்கள். இந்த ஆதி பெற்றோர் வழியாக வந்த ஜென்ம பாவம் இன்றளவும் தொடர்ந்து வருகிறது. ஆனால் இயற்கை பிறப்புக்கு அப்பாற்பட்ட பிறப்பாகிய கன்னி பிறப்பு, அதாவது பரிசுத்தாவியின் வழி பிறந்த இயேசு பெருமானுக்கு இந்த ஜென்ம பாவம் இல்லை. ஆகவே பாவமில்லாத இயேசு பெருமானின் இரத்தத்தினாலே உலக மக்களின் பாவம் நிவர்த்தியாகிறது. இயேசு பெருமானின் பலியினாலே உலக மக்கள் மீட்பை பெறுகின்றனர். சாத்தான் எதன் மூலம் தன் மகிமையை இழந்து துரத்தப்பட்டானோ அதே ஆணவத்தை மனிதனுக்குள் புகுத்தி கடவுளிடமிருந்து மனிதனை மனிதனின் ஆன்மாவை பிரிக்கிறான். நம்முடைய ஆன்மாவை கடவுளிடமிருந்து பிரிக்க சாத்தான் பயன்படுத்தும் போர்க்கருவி ஆணவம். ஆணவம் கலந்த ஆன்மா கடவுளை நெருங்க முடியாது, சேர முடியாது. ஆணவம் கலந்த ஆன்மா தனிமைப்படும் என்பது நன்றாக தெரிகிறது, தெளிவாகிறது. ஆணவத்திற்கு ஆன்மீக நூல்களில் அக இருள் என்று பொருள் கொள்ளலாம். அந்த பொருளில் சொல்லப்பட்டிருக்க ஆணவத்திற்கு இன்னொரு பெயர் அக இருள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ கிறிஸ்தவத்தில் மனம் திரும்புதல் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். மனம் திரும்புதல் என்றால் ஆணவம் நீங்கி வாழ்தல் என்பது பொருள். ஆணவம் நீங்கி வாழ்தலே உண்மையான மனம் திரும்புதல். இப்போ ஆணவத்தின் அந்த தன்மையும் ஆணவத்தையும் பற்றி நம்ம தெளிவாக அறிய வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஆணவம் யாரை விழ வைக்க வேண்டுமோ அவர்களை அவர்களுக்கு தெரியாமலேயே விழ வைக்கும் அபாய ஆற்றலை கொண்டது. வீழ்ந்தவர்கள் தாம் வீழ்ந்திருக்கிறோம் என்பதை அறியாதவாறு செய்யும் பேராபத்தையும் உடையது. நான் மீண்டும் சொல்றேன், யாரை விழ வைக்க வேண்டுமோ அவர்களை அவர்களுக்கு தெரியாமலே விழ வைக்கும் அபாய ஆற்றலை கொண்டது ஆணவம். வீழ்ந்தவர்கள் தாம் வீழ்ந்திருக்கிறோம் என்பதை அறியாதவாறு செய்யும் பேராபத்தை உடையது. உங்களுக்கு மேலும் விளக்கணும்னா எப்படி சொல்லணும்னா, கடவுளின் பிள்ளைகளாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு சாத்தானின் செல்ல பிள்ளைகளாக உலக மகிமைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். எப்படி அறிவது? இயேசு பெருமான் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன் அதன் கனிகளினாலே அறிவீர்கள். இப்போ நம்ம ஆணவத்தின் தன்மையை பற்றி பார்த்துருக்கோம். ஆணவத்திற்கு இப்படிப்பட்ட கொடிய அபாய ஆற்றல் உள்ளது. திருவருளை அறியாதவாறு செய்யும் இயல்புடையது. திருவருள் என்று சொல்லும்போது தூய ஆவியை குறிக்கிறது. திருவருளை அறிய இயலாதவாறு செய்யும். எப்படி? ஆந்தையினுடைய இமை தடித்த தசைத்திரளை உடையது. பகலின் ஒளி அது கண்ணுக்குள் ஊடுருவாதபடி அதை தடுத்து கொள்ளும், அந்த ஒளியை தடுத்து கொள்ளக்கூடிய தடித்த தசைத்திரளை உடையது ஆந்தையினுடைய இமை. அதுபோல உள்ளத்தில் தூய ஆவியை, திருவருளை அறிய முடியாதவாறு ஆணவம் தடுத்து கொள்ளுகிறது. அப்படிப்பட்ட இயல்பை உடையது.
அறியாமையை அறிவு என்று நம்ப வைத்து தன்னை மறைத்து அடுத்து கெடுக்கக்கூடியது. எப்படி? இப்போ ஒரு இருள் இருக்குது, புற இருள் இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்கும்போது இருளாக தெரியும், பின்னாடி இருக்கிற எந்த பொருளையும் அது மறைத்து கொள்ளும். புற இருள் தனக்கு பின்னாக இருக்கக்கூடிய பிற பொருள்களை மறைத்து தன்னை இருள் தன்னை காட்டும். ஆனால் இந்த அக இருள் பிற தன்மைகளையும் பிற பொருள்களையும் மறைத்து தானும் மறைந்து கொள்ளும் இயல்புடையது. இந்த அக இருள் ஆணவம். அதனால நாம் என்ன செய்யறோம்? தீயதை நல்லன என்று நம்பி விடுகிறோம். தீயதை சாதுரியமானது என்று நம்ப வைத்துவிடும். அப்படிப்பட்ட இயல்பை உடையது ஆணவம். கணவருக்கும் தோன்றா கற்பு போன்றது. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க ஆணவத்தை. அது எப்படிப்பட்டதான்? கணவருக்கும் தோன்றா கற்பு போன்றது. கற்புள்ள பெண்கள் பிற ஆடவர்கள் மத்தியில் தங்களை முழுவதும் மறைத்து கொண்டு நிற்பார்கள். ஆனால் தங்கள் சொந்த புருஷருக்கு முன்பாக வெளிப்படையாக நிற்பார்கள். ஆனால் இந்த ஆணவம் தன் சொந்த ஆன்மாவுக்கும் தன்னை வெளிக்காட்டாமல் மறைத்து கொண்டு நிற்கும். ஆகவே இதனை கணவருக்கும் தோன்றா கற்பு என்று புகழ்வார் போன்று பழித்தலாயிற்று. அறிய வேண்டியவைகளை தடுத்து அறிய வேண்டாதவைகளை அறிய தூண்டும். அறிய வேண்டியதை தடுக்கும், அறிய வேண்டாதவைகளை அறிய தூண்டும் ஆணவத்தின் தன்மை. அழிந்து போகிற சடப்பொருள், அழிந்து போகிற பொருளை அறிய தூண்டும். அழியாத பொருளாகிய கடவுளையும் ஆன்மாவையும் அறிய விடாமல் தடுக்கும். இப்படிப்பட்ட தன்மை உடையது ஆணவம். அக ஒளி வரும் வரை அக இருள் ஒட்டி இருக்கும். இரவு முழுசும் இருட்டாக இருக்கும். பேரொளியாகிய சூரியன் உதிக்கும் போது அந்த இருள் தானாக விலகி ஓடும்.
அக ஒளி வரும் வரை அக இருள் ஒட்டி இருக்கும். இயேசு பெருமான் சொல்லியிருக்காரு, நானே உலகின் ஒளி, I am the light of the world. அந்த அக ஒளி உள்ளத்தில் வரும்போது அக இருள் விலகி போகும். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உட்பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன். உன்னுடைய இதய கதவு திறக்கப்பட வேண்டும். அவர் தட்டிக்கொண்டே, இறைவன் தட்டிக்கொண்டே இருக்கிறார். எவ்வளோ வெளியில வெளிச்சமாக இருந்தாலும் உன் இதய கதவு இறுக்கி சாத்தப்பட்டிருந்தால், பூட்டப்பட்டிருந்தால் உள்ளே இருளாக தான் இருக்கும். உன் கதவு திறக்கப்பட வேண்டும், இதய கதவு திறக்கப்பட வேண்டும். சாத்தானின் போர்க்கருவியாகிய ஆணவத்தின் கூர் மழுங்கடிக்கப்பட்டு வீழ்த்தப்படுவது எவ்வாறு? இப்போ ஆணவத்தின் தன்மையை பார்த்துட்டோம், ஆணவம் எவ்வளோ பேராபத்து உடையது என்பதை பார்த்துட்டோம். இப்போ அதனுடைய கூர் மழுங்கடிக்கப்படுவது எவ்வாறு? ஆணவத்தை என் சொந்த முயற்சியில் வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தால் அதுவே ஆணவத்தின் வெளிப்பாடு. எப்படி? தானம் தர்மம் செய்யலாம், ஜபம், உபவாசம், புனித நடைபயணம், கோயில் திருப்பணிகள், காணிக்கை, தசமபாகம் என்று பல காரியங்கள் இருக்கு, நற்செயல்கள் இருக்கு. அதன் மூலமெல்லாம் ஆணவத்தை மழுங்கடித்து விடலாம் என்று நினைத்தால் அதுவே ஆணவத்தின் வெளிப்பாடு. திருவருள் இல்லாமல், திருவருளின் உதவி இல்லாமல், தூய ஆவியின் உதவி இல்லாமல் ஆணவத்தை மழுங்கடிக்க முடியாது, ஆணவத்தை நீக்க முடியாது. முதல்ல தெளிவாக நம்ம அடிப்படையாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. அப்போ என்ன செய்யறது? திருவருளை பற்றி பிடிக்க வேண்டும், திருவருளின் அவசியத்தை உணர வேண்டும். எனக்கு நிறைய ஆசை இருக்குது, எனக்கு தேவை நிறையா இருக்குது, அதுக்காக நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ என் உடையில தீ பற்றி எரியுது. இப்போ எனக்கு உடனே தேவையானது என்னது? உடனே இதை அணைப்பதற்கு வேண்டிய தண்ணீர் தான் எனக்கு தேவைப்படுகிறது. வேற எந்த பொருளும், எந்த உயர்ந்த பொருளும் எனக்கு இப்போ தேவையில்லை. என் உடையில் பற்றி கொண்டிருக்கிற தீயை அணைப்பதற்கு உடனே தேவையானது தண்ணீர் தான். அதுபோல ஆணவத்தை வீழ்த்துவதற்கு, ஆணத்தின் ஆணவத்தின் கூரை மழுங்கடிப்பதற்கு எனக்கு உடனே தேவை திருவருளின் துணை தேவை. அந்த அவசியத்தையும் அந்த அவசரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். திருவருளின் அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவசரமும் அந்த அவசியமும் புரிய வேண்டும். காலம் தாழ்த்த முடியாது, காலம் தாழ்த்தக்கூடாது. திருவருள் நமக்குள் இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ரொம்ப பாவி, என்கிட்ட கடவுள் எங்கே இருக்காரு? அல்லது அவன் ரொம்ப பாவி, அவன்கிட்ட எப்படி கடவுள் இருப்பார்? அதெல்லாம் நம்ம நினைக்க தேவையில்லை. அவர் நமக்குள் இருக்கிறார். எங்கேயோ இருக்கிறவர் இறங்கி வாங்க, இறங்கி வாங்க, வாங்க வாங்க கூப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் நமக்குள் இருப்பதை உணர்ந்தாலே போதும். சூடான தண்ணீர் இருக்கு, இங்கேருந்து பார்த்தா தண்ணீர் தெரிகிறது, தொட்டு பார்த்தால்தான் தெரியும் அது சூடு என்று. வெப்பம் தொட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ தண்ணீரும் சூடும் வேற வேறனாலும் ரெண்டும் ஒன்றா தான் கலந்துருக்கு. அதுபோல திருவருள் எனக்குள் கலந்து தான் இருக்கிறார். நான் அதில் துணி துவைக்கிறேன், சூடான தண்ணியில் நான் துணி துவைக்கிறேன், அலசுறேன் அப்படின்னா அந்த தண்ணீர் தான் அழுக்காகுமே தவிர அந்த சூடு அழுக்காகாது, மாசுபடாது. அவர் எனக்குள் கலந்தும் இருக்கிறார், என்னை கடந்தும் இருக்கிறார். அவர் உள்ளத்தில் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டாலே போதுமானது. எங்கிருந்து இறங்கி வாங்க வாங்கன்னு நம்ம கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்குள் இருக்கிறார். நீ யாராக இருந்தாலும் உனக்குள் அவர் கலந்து இருக்கிறார். அதை உணர்ந்து கொண்டால் போதும். திருவருளை அண்டி வாழ வேண்டும். குளிர் பிரதேசங்களுக்கு போனால் அங்கே பெரிய பெரிய நெருப்பு மூட்டி வச்சிருப்பாங்க. எல்லாரும் போய் அந்த நெருப்பு பக்கத்தில் போய் உட்காந்துக்குவாங்க. ஏன்னா அந்த குளிரினுடைய தாக்கம், அந்த குளிரில் இருக்கிற அந்த துன்பம் இவங்களை வாட்டி வதைக்காதபடி அந்த நெருப்பு பக்கத்தில் உட்காந்துக்குவாங்க. அப்போ அவங்க அந்த குளிரின் துன்பத்திலிருந்து அவங்க பாதுகாப்பாங்க. அதுபோல் நாம் திருவருளை எப்போதும் அண்டி இருக்க வேண்டும். அதுலேருந்து கொஞ்சம் விலகி தூரம் போனால் நம்மளை எப்படி அங்கே குளிர் வாட்டி வதைக்குமோ அதுபோல் ஆணவம் நம்மளை வாட்டி வதைத்து விடும், சாத்தான் நம்மளை வாட்டி வதைத்து விடுவான். ஆகவே திருவருளை எப்போதும் அண்டி இருக்க வேண்டும். திருவருளை பற்றி பிடிக்க வேண்டும். திருவருளின் அவசியத்தையும் அவசரத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். திருவருள் நமக்குள் இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருவருளை எப்போதும் அண்டி வாழ வேண்டும்.
இறைவன் செய்து வைத்த சிறப்பு திருவருள். தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு தூய ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் இல்லையா என்று அவர் கேட்கிறார். ஆன்மாவில் ஆணவம் எப்போதும் கலந்திருக்கும், ஒட்டி இருக்கும். எப்படி செம்பில் களிம்பு எப்போதும் ஒட்டி இருப்பது போல ஆன்மாவில் ஆணவம் ஒட்டி இருக்கும். நீ செம்பை எவ்வளோ துலக்கினாலும் அந்த களிம்பு நீங்காது. அந்த களிம்பு நீங்க வேண்டுமானால் அந்த செம்போடு பொசும்பொன் பசும்பொன் கட்டியை எடுத்து அது இரண்டையும் உருக்கி ஒரு புது உலோகத்தை உருவாக்க வேண்டும். அந்த புது உலோகத்தில் இருக்கிற செம்பில் களிம்பு சேராது. காரணம் என்ன? பசும்பொன் அதோடு கலந்து நிற்கிற காரணத்தால் செம்பில் களிம்பு சேராது. அதுபோல உன் ஆன்மாவில் திருவருள் கலந்து நிற்கும் போது உன்னுடைய பழைய பாவம்